அரசதிகாரம் சாராமல் மறுப்பு நூல்கள் வந்துகிட்டே இருக்கிறாங்க.
சரி.
இப்போ இப்படி பார்ப்போமே, இந்த பிறவியில் செய்கிறது அடுத்த பிறவியில் சொர்க்கத்தில் உனக்கு புண்ணியமாக போகும்னு ஒரு கருத்தோட்டம், சுத்தமான வைதிக ஆரிய கருத்தோட்டம். இம்மை செய்தது மறுமைக்கு ஆம் எனும் அறவிலை வணிகன் ஆய் அலன் அப்படின்னு சங்க இலக்கியத்திலே அதுக்கு ஒரு மறுப்பு இருக்குது. இப்போ இந்த மாதிரி மறுப்பு கருத்துக்கள் வந்துக்கிட்டே தான் இருக்குது. சித்தர்கள் தமிழ்நாட்டில் உதிரி உதிரியாக போனாங்க. ஒரு அவங்க ஆன்டி எஸ்டாப்ளிஷ்மெண்ட்டு. ஆனால் கர்நாடகத்தில் அவங்களே ஒரு எஸ்டாப்ளிஷ்மெண்ட் ஆகி பசவேஸ்வருடைய வீர சைவம் அங்கேருந்து தான் வருது, சித்தர் மரபுலேருந்து தான் வருது. தமிழ்நாட்டில் அப்படி இல்லை. தமிழ்நாட்டில் அவங்க ஆன்டி எஸ்டாப்ளிஷ்மெண்ட். நான் அந்த ஆர்எஸோட செண்பா பதிப்பு சித்தர் பாடல்களுக்கு நான் ஒரு முன்னுரை எழுதியிருப்பேன், படித்து பாருங்கள்.
சரி.
இங்கே பெரும்பாலும் மேவரிக்ஸ், மெடிசின் மென். பதினொன்றாம் நூற்றாண்டுக்கு முன்னாலே சித்தர் பாடலுக்கான வேர்கள் இருக்குது. இஸ்லாமிய படையெடுப்பை ஒட்டி ரொம்ப ஆயிடுச்சு. ஏன்னா அங்கேருந்து அந்த சூஃபி ஞானிகளும் கூட வராங்க. தமிழ்நாட்டில் இஸ்லாம் வாழோட பரவாயில்ல,
சரி.
பிரச்சாரம் தான் சூஃபி மூலமாக தான். சித்தர்கள் வந்து விஞ்ஞானத்தின் ஒரு பகுதியாகிய அல்கமியோடு தொடர்புடையவர்கள், அதாவது ரசவாதத்தோடு.
சரி.
இங்கே இஸ்லாமிய படையெடுப்பு வந்ததுனால கோயில்கள் தாக்கப்பட்டன. அது உண்மைதான், அதில் இல்லைன்னு சொல்லலை. நான் ஒரு ஒரு பத்து கல்வெட்டாக தமிழ்நாட்டில் இருக்குது. ஒத்திய கலாபம், துலுக்க கலாபம் அப்படின்னு இருக்குது, துலுக்க வானம் எல்லாம் இருக்குது. இங்கே கோயில் துலுக்க வானத்தில் இரங்கல் பற்றுலாம் கல்வெட்டு இருக்குது. அது வந்த உடனே ஒட்டு மொத்தமாக எல்லாம் அழிய போதுங்கிற ஒரு பெரிய அவநம்பிக்கையை சமூகத்தில் அது உருவாக்கிட்டு, அதனால் சித்தர்களெல்லாம் மறுபடியும் என்ன மறுபடியும் காட்டுக்கு போயிருப்பான்னு நினைக்கிறேன். ஏன்னா அவங்க எல்லாருமே ஏற்கனவே மேவரிக்ஸ் தான், அலைந்து திரியும் பண்பு கொண்டவங்க தான். அவங்க இருந்திருந்தாங்கன்னா ரசவாதத்தினுடைய விளைவாக ஏதேனும் இங்கே நடந்திருக்கலாம் என்று நான் எதிர்பார்க்கிறேன். ஏன்னா அதற்கான எல்லா சூழல்களும் இருந்தன. ஏன்னா அரசு அதிகாரத்தினுடைய கொடுமையெல்லாம் தமிழர்கள் அனுபவிச்சுட்டாங்க சோழ பாண்டிய அரசுகளில். பட்டனாரருடைய ரிசு கீதைன்னு ஒரு நூலை சொல்லுவார், அது அத்வைத நூல். அத்வைதமே மறைமுகமான நாத்திகம் தானே, அத்வைதம் ஆத்திகம் இல்லை. அதனால தான் சங்கராச்சாரியார் யாருக்கும் திருநீர் எடுத்து கொடுக்க மாட்டார். அதே மறைமுகமான நாஸ்திகம்தான். நாஸ்திக கருத்துக்கள் இங்கே மணிமேகலையில் இருக்குது, நீலகேசியில் இருக்குது. கடவுள் என்ற ஒரு பொருள் இல்லைங்கிற குரலும் இருக்குது, கடவுள் என்ற ஒரு பொருள் இருக்க முடியாது, இயலாது என்கிற குரலும் இருக்குது. அவைதீக மரபு தான் தமிழ்நாட்டு தத்துவ மரபு. அது எல்லாவற்றையும் சென்ட்ரலைஸ் பண்ணுற பண்ணுறது, எல்லாவற்றையும் ஒரு குவி நிலைக்கு கொண்டு வருவது. இது இல்லாமல் நத் இப்போ போஸ்ட் மாடர்னிசம்னு சொல்கிறாங்கல்ல, அது மாதிரி ஃப்ளூயிட் சயின்ஸு, இந்த வேலண்டின் டேனியலோட புத்தகம் ஃப்ளூயிட் சயின்ஸ், எதுவுமே கெட்டிப்படுத்தப்பட்ட திடமான பொருளாக இல்லை, எல்லாமே திரவ நிலையில் தான் இருக்கின்றன அப்படிங்கிற கருத்து அங்கே இருந்தது. அதுதான் நாட்டார் மக்கள் கருத்துலேயும் இருந்துச்சு. அதனால தான் எல்லா இதுக்கும் விதிவிலக்கு வச்சான். ஐயப்பன் கோயிலுக்கு மாலை போட்டிருந்தா அந்த விரத இதுகள் ரொம்ப கடுமையாக இருக்கும். வீட்டுக்குள்ளேயே அது உண்டு. பெற்ற தாயே மாலை போட்டவர் சாமின்னு தான் கூப்பிடணும். அவ்வளோ கடுமையான விரதம், மாலையை கலத்தக்கூடாது, இதெல்லாம் இருக்குது. யாரோ தாயார் இறந்து போனால் என்ன செய்யுது? கலத்திடலாம், விதிவிலக்கு. இந்த விதிவிலக்குங்கிறதே ஃப்ளூயிட் சயின்ஸ் தான். எல்லா கடுமையான விதிகளுக்கு அப்பாலும் ஃப்ளூயிட் சயின்ஸ் இருக்குது. பத்து மணிக்கு பள்ளி வாசலை அடைச்சிருவாங்க பள்ளியில், அதுக்கப்புறம் நாலு மணி வரைக்கும் திறக்க மாட்டாங்க. இப்படிலாம் பள்ளிக்கூடம் இருக்குது. ஆனாலும் ஒரு பையன் மயங்கி விழுந்துட்டான்னா என்ன பண்ணுவாங்க? திறந்து வெளியே கொண்டு போத்தானே. ஃப்ளூயிடு தான், எதுவுமே ஸ்டேட்டிக் இல்லை. இந்த கருத்தோட்டம் தான் தமிழ் வாழ்வியல் கருத்தோட்டமாக இருந்தது. தத்துவம் தனி ஸ்கூல் எதுவும் இல்லை. ஸ்கூலுங்கிறது வந்து நம்மகிட்ட பௌத்த ஸ்கூல் தான். ஆனால் அவங்களும் இங்கே இல்லை. காஞ்சிபுரத்தில் இருந்த தின்னாகர் வந்து ஜெயின் ஃபிலாசபருங்கிறாங்க, அவர் நாலந்தா போயிட்டாருங்கிறாங்க. அதே மாதிரி ஆச்சாரிய தமகீர்த்தின்னு ஒரு பௌத்த தத்துவ ஞானி, அவரும் இங்கே இல்லை, காஞ்சிபுரத்தில் இருந்தார்னு நினைக்கிறேன். எனவே இங்கே தனியாக ஸ்கூல் எதுவும் இல்லை. ஸ்கூல் ஆஃப் தாட் அப்படின்னு எதுவும் தமிழ்நாட்டில் இல்லை. ஆ, குருகுல கல்வி தான் இங்கேயும் இருந்தது.
சரி, சரி, சரி.
என்ன கொடுமையான விஷயம், அப்பொழுது அங்கேயும் தா குருகுலத்திலையும் சாதி தொழிற்பட்ட காரணத்தால்
ம், ம்.
அந்த கல்வி ஒரு திடமான இடத்துக்கு வர முடியாமல் போயிட்டு. ஏன்னா குருகுலத்தில் வந்து ஆசிரியர் வீட்டிலேயே மாணவர்கள் தங்கினாங்க. அது ரெசிடென்சியல் ஸ்கூல் மாதிரி ஆசிரியர் வீடு இருந்துச்சு. ஆனால் சாதி வேற்றுமை கருதாத பள்ளிக்கூடமாக அது இருக்க முடியலை. வெள்ளைக்காரன் வந்து கிறிஸ்தவத்துக்கு மாறின பிறகு கூட பாளையங்கோட்டையில் சாதி வேற்றுமை காரணமாக இங்கே தொடங்கின முதல் பள்ளிக்கூடம், ரேனியஸ் தொடங்கின முதல் பள்ளிக்கூடம் மூடப்பட்டது ஓராண்டு காலம். இவ்வளவுக்கும் நாடார்கள் பிள்ளைகளோடு உட்காந்து சாப்பிட மாட்டோம்னு வெள்ளாள பிள்ளைகள் சொல்லிட்டு அப்புறம் நான் பள்ளிக்கூடத்தை மூடிடுவேன்னார் ரேனியஸ். இதே நகரத்தில் பாளையங்கோட்டையில் மூடுனா மூடிக்கன்ட்டான், அவரும் மூடிட்டார். அப்புறம் போய் கெஞ்சி ஓராண்டோ ரெண்டாண்டோ மூடிச்சு மறுபடியும் தான் அந்த பள்ளிக்கூடம் ஆரம்பிக்கப்பட்டது. ஆசிரியர் பயிற்சி பள்ளி. அதே சாதி கொடுமை தேவாலயத்திலும் இருந்தது. பள்ளினா பெட்டுன்னு தானே அர்த்தம், முதற்பொருள்.
ஓகே.
பள்ளி கொண்டான், பள்ளி கொண்ட பெருமாள்னா என்ன அர்த்தம்? பெட்டுன்னு தானே அர்த்தம். பெட்டு பெட்டாக இருக்கும். சமண குகைத்தலங்களை நீங்கள் மேலே போய் பார்த்தீங்கன்னா மலை மேலே பெட்டு பெட்டாக தான் செதுக்கியிருப்பான். கல்லில் படுக்க செதுக்கியிருப்பான், தலையணை இருக்காது, ஆனால் படுக்க மாதிரி செதுக்கியிருப்பான். இந்த இடத்துல பிள்ளைகளை உட்கார வச்சு கற்றுக் கொடுத்தாங்க. ஏன்னா அவங்க நிர்வாண துறவிகள், என்ன ஊருக்குள்ளே வர முடியாது. சின்ன பிள்ளைகள்லாம் நிர்வாணம் ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. இப்போ மேலே வந்து அதில் உட்காந்து பள்ளியில் அமர்ந்து படித்ததுனால, அந்த பெட்டு மேலே கற்படுக்கை மீது அமர்ந்து படித்ததுனால அது பள்ளிக்கூடம்னு ஆச்சு.
கல்லூரி என்பது நி திவாகர நிகண்டிலேயே இருக்குது, அந்த சொல்லு இருக்குது. ஒன்பதாம் நூற்றாண்டுலேயே கல்லூரிங்கிற சொல்லு இருக்குது. கல்வியூரி கல்லூரியாகும் அப்படின்னு திவாகர நிகண்டு. உயர்கல்வி நிலையமாக கல்லூரி என்கிற வார்த்தை பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. அது கோயில்களில் பிரகாரங்களில் இருந்ததுனால தேவார சுற்றாலை கல்லூரின்னு சோழர் காலத்து கல்வெட்டுகளில் வருது. கற்கக்கூடிய இடம்னு வருது, சமய நூல்களை கற்கக்கூடிய இடம்னு வருது, உயர்கல்வி நிலையங்கிற இதுலேயும் வருது.
கற்கக்கூடிய இடம்.
மண் திணிந்த நிலனும் நிலன் ஏந்திய விசும்பும் விசும்பு தை தைவரு வழியும் வழித்தலைய தீயும் தீ முரணிய நீரும் என்று அங்கு ஐம்பெரும் பூதத்து இயற்கை என்று புராணத்தில் ஒரு பாட்டு இருக்கு. உலகமே இந்த ஐந்து இதில் தான், இந்த ஐந்து பூதங்களையும் விளக்குகிற இது. இந்த பாட்டை பற்றி வானமாமல்ல நிறைய எழுதியிருக்கார், பேராசிரியர் நாவா எழுதியிருக்கார். கலப்பு எப்பொழுதுமே நல்லது தான், மொழிக்கலப்பு இனக்கலப்பு எல்லாம் நல்லது தான்.
சரி, சரி.
இங்கே எங்கே தமிழ் மொழியினுடைய வேர்களை கெடுக்கிறார் போல் அது வந்துடக்கூடாதுங்கிறது. தமிழ் ஒலிமுறைக்கு எதிரான சொற்களை வேணால் கழிக்கலாம். இப்போ நாவல்ங்கிற சொல்ல கழிக்க வேண்டாம்னு நான் நினைக்கிறேன்.
சரி.
ஏன்னா நாவல்ங்கிறது தமிழ் ஒலி முறைக்கு உட்பட்ட சொல். நாவலோ நாவல் என்று தூரத்தில் இருப்பவர் அழைப்பதற்கு இந்த ஒலியை பயன்படுத்தி இருக்கிறார். எனவே நாவலை தமிழ் படுத்தணும்னு நான் நினைக்கிறேன். புதினம் என்று தமிழ் படுத்தணும், வேர்ச்சொல்லை ஆங்கில வேர்ச்சொல்லை பார்த்து நான் நினைக்கல. ஆ ஃப்ளூயிடாக வச்சுக்கலாம். இல்லை ரொட்டியை நீங்கள் எப்படி இந்த தமிழ் ஆக்கிடலாம், நீங்கள் ஒரு சொல்ல கண்டுபிடிச்சி பிரெட்டை ரொட்டின்னு வழங்கியிருக்காங்க. இதை எப்படி புழங்குகிற பெண்கிட்ட கொண்டு போகிறது? வாழ்நிலை ரொம்ப மாறிப்போச்சே. ரொட்டி ரொட்டியாகவே இருக்கட்டும், இருந்தால் ஒன்றும் கெட்டு போகாது.
அப்புறம் அந்த மேயருங்கிற வார்த்தையும் நீங்கள் வந்து அப்படி இருக்கலாம்.
ஆ ஆ மேன்னா மேலாண்மையை குறிக்கக்கூடிய வேர்ச்சொல் தமிழ்லையும் இருக்குது. ப்ளஸ் அருங்கிறது விகுதியாக வச்சா மேயர் மேலானவர் வச்சுக்கலாம். அச்சம் நியாயமானது தான். என்றால் அந்த சீட்டுக்கட்டுகளுடைய எண்ணிக்கையை பற்றி சொல்லி கொண்டு இருந்தேன். என்னுடைய பேத்தி வந்து இது ஐம்பத்தி ரெண்டு, இது மூணு, ஜோக்கர் மூணு அப்படின்னேன். அப்போ எவ்வளவு அப்படின்னேன். டெல் இங்கிலீஷுங்க ஃபிஃப்டி டூ ப்ளஸ் த்ரீன்னு ஃபிஃப்டி ஃபைவ்ங்க. ம் இது மோசமான, இது கலாச்சார ரீதியான நுட்பமான வேர்களை அறுத்து விடும். தாய்மொழி கல்வி மறுக்கப்படுவது என்பது நுட்பமான கலாச்சார வேர்களை அறுக்கு அறுத்து விடும். அதுதான் அதில் உள்ள ஆபத்து. அதை அதனால தான் நம்ம ஆங்கில வழி மாற்று மொழியில் கல்வி பயில்வதை எதிர்க்கிறோம்.
கண்டிப்பா.
ஆங்கிலம்னு இல்லை, தெலுங்கோ மலையாள மொழியிலையோ நம்ம கல்வி பயில முடியா?
வாய்ப்பு.
ம் ஆங்கிற வேர் சொல்லும் சரி, ந ஆ அதான் நாஸ்திகம். ந ஆஸ்திகம், ந என்பது வடமொழியிலே எதிர்மறையை குறிக்கக்கூடிய முன்னொட்டு. ரெண்டு சொல்லுமே தமிழ் சொல் இல்லை.
அது அதுக்கு இணையான தமிழ் சொல்லும் எதை சொல்ல முடியும்?
நம்ம ஆக்கிக் கொள்ளலாம், இறை மறுப்பு கொள்கை அப்படின்னு ஆக்கிக் கொள்ளலாம்.
இன்னொரு நான் சொன்னல, பதிமூணாம் நூற்றாண்டிலிருந்து ஆட்சி அதிகாரம் தமிழ் பேசாத அந்நிய சாதிக்காரர்கள் கையிலே இருந்ததனுடைய தொடர்ச்சி இன்னமும் இருக்கிறது. ஜெயலலிதா கன்னடம் பேசுகிறவர் இல்லையா, எம்ஜிஆர் மலையாளம் பேசுகிறவர் இருக்குது. அப்படி வர்ற போது ஒரு சந்தேகம் வரத்தானே செய்யும். அது இயற்கையானது. தமிழ் தேசியவாதிகளுக்கு அந்த சந்தேகம் நிரம்ப வருகிறது. இல்லை என்றால் தமிழ் பயிற்று மொழியாக வந்திருக்கும் அப்படின்னு அவங்க நம்புகிறாங்க. எனவே அவங்க கருத்தை அவங்க சொல்கிறாங்க. ஆனால் கலப்பே இல்லாத க ஏர்டைட் கம்பார்ட்மெண்ட்டாக ஒரு இனம் இருக்க முடியாது. அந்நிய மொழிக்கு ஏர்டைட் கம்பார்ட்மெண்ட்டாக காற்று புகாத ஒரு இதுக்குள்ளே நம்ம மொழியை வச்சு பாதுகாக்க முடியாது. இருக்கக்கூடிய இதில் உள்ள சமநிலையை குலைக்கணும் தான் நாமளும் ஆசைப்படுறோம். அந்த சமநிலையை திடீர்னு ஒரு நாள் குலைச்சா கலவரம் வரும். மெல்ல மெல்ல அந்த சமநிலை குலைய வேண்டும். வேறு ஒன்றும் வேண்டாம். அந்த மெல்ல மெல்ல அது நடக்கா நடக்குது, வேறு ஒன்றும் வேணாம். சாதி மறுப்பு திருமணம் பண்ணுறவளுக்கு இந்த ஊரில், நான் இந்த ஊர்லேயே பிறந்து வந்தவன், வாடகைக்கு வீடு தர மாட்டாங்க. ஆனால் சாதி மறுப்பு திருமணம் பண்ண எல்லா பெண்ணுமே ஒழுக்கம் கெட்டவன்னு ஒரு கருத்து இருந்துச்சு. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக மெல்ல மெல்ல மாறி இன்னமும் இந்த ஊரில் சாதி இருக்க ரொம்ப அதிகம். வாடகைக்கு வீடு கேட்டால் சாதி கேட்பாங்க. ஏன்னா இப்போ இப்போ கொஞ்சம் கொஞ்சம் குறையுது, குறையும். ஏன்னா இப்போ சாதி மறுப்பு திருமணத்தை பற்றி ஒரு பெண்களுக்கு அவ்வளவு அக்கறையோ கோபமோ வருவதே இல்லை. இது கொஞ்சம் கொஞ்சமாக மறைஞ்சு விடும். அந்த கொஞ்சங்கிறது உங்கள் தேவைக்கும் ஆசைக்கும் ஏற்ப சீக்கிரமாக நடக்காது. ஆனால் நடக்கும், மெல்ல மெல்ல நடக்கும். இந்த ரெண்டு பேரும் இருக்கிறப்ப ஐஐடியில் இல்லாமல் ஒரு சங்கம் இருக்குல்ல, பிராமண சங்கம்.
அவருக்கு நான் கண்டிப்பா. அதான்.
அது இருக்க போய் தானே பெரியார் உள்ள நுழைய முடியல.
கண்டிப்பா. அதுதான், அதுதான்.
அது இருக்கத்தான் செய்யுது. ஏன்னா அதான் சாதிங்கிறது பாதுகாப்பற்றவனின் புகலிடம்னு நான் ஒரு இதில் சொல்லியிருந்தேன். அதான் அதுக்குள்ளே போய் ஒளிஞ்சிக்கிறான்.
அதான்.
சாதாரணமாக இந்த சின்ன வயதில் நாங்கள் இந்த எங்கள் தெரு கொஞ்சம் எண்ணிக்கை பொறுத்ததுனால புரட்டு பயலுங்க அந்த சௌராஷ்டிரா பையங்களை வேறு சாதி பையங்களை அடிச்சுட்டு எங்கள் தெருக்கு வாடா பார்த்துக்குவோம் அப்படிங்கிறது. எங்கள் தெருக்கு வானா என் சாதி எல்லைக்குள்ளே வா அப்படிங்கிறது தான்.
சரி, சரி, சரி.
அப்போ பாதுகாப்பற்றவனின் புகலிடம் சாதி. பாதுகாப்பு வெளியிலேருந்து கிடைக்கிறானே, இப்போ தொழிற்சங்கத்திலேருந்து கிடைக்குதுன்னு சொன்னால் தொழிலாளர்கள் சாதியை அதிகமாக நம்ப மாட்டாங்க. இல்லை, எல்லாமே ஒன்றோடு ஒன்று தொடர்புடையது தானே.
கண்டிப்பா.
ஆ விடலை பிள்ளைங்கிறது இளமையை குறிக்கிற விடலைங்கிற சொல்ல நீங்கள் எப்படி தவிர்ப்பீங்க இல்லையா? இப்போ மொழியில் இந்த மொழி ஒரு நீண்ட பாரம்பரியமுடைய மொழி. இந்த மொழியில் அந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் தேடி எடுத்து களைவது என்பது சாத்தியமே இல்லை.
சாத்தியமே இல்லை. என்ன சுற்றுச்சூ பிள்ளையை பூ போல இடுங்கிறாங்க, இந்த கிழவர் பழுத்த பழமாக உட்காந்துருந்தாருங்கிறாங்க, அந்த பெண்ணு வஞ்சி கொடின்னு பாட்டு எழுதுறான். எல்லாமே இயற்கை சார்ந்து தான் மனித உடலுடைய இதில் அடையாளப்படுத்துகிறாங்க இல்லையா?
கண்டிப்பா.
உடம்பு சருகா போச்சுங்கிறான்.
ஏன் வந்து
பூ இலை காய் சுற்றுச்சூழல்ங்கிற சொல்லு துண்டு துண்டாவது தமிழில் பழக்கத்தில் இருக்குதானே. அவன் சூழ்நிலை சரியில்லை, அவன் சூழல் சரியில்லைங்கிறான், சுற்றுச்சுவருங்கிறான். அப்புறம் என்ன? எங்கள் இயற்கையோடு ஒன்றிய வாழ்வு கொண்டிருந்த சமூகம் இது. இயற்கையை ரொம்ப மதிச்சது. பச்சை மரத்துக்கு கீழே நின்று போய் சொன்னால் மரம் கருகீருன்னு நம்புகிற ஜாதி. அந்த அளவுக்கு தன்னுடைய வாழ்க்கையோடு இயற்கையை பிணைத்து கொண்டவன் இல்லையா?
ம்.
ஆ எங்க பாவம் நிறைய போனால் மழை பெய்யாதுன்னு தானே என்ன?
இதுல கேட்கணும்.
அதிகாரங்கிற இதை பற்றி சரியான ஒரு பார்வை இல்லை. வேத பிராமணர்களும் வேஷ பிராமணர்களும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பதுலேயே அயோத்திதாச பண்டிதர் கட்டுரை எழுதுகிறார். வேதம்ங்கிறது எழுதப்படாத ஒரு அதிகாரமாக, எல்லாவற்றையும் தீர்மானிக்கிற அதிகாரமாக. அவன் சொல்றதெல்லாம் வேதம்னா என்ன, வேதமா அப்படின்னு கேட்டான்னா அது விவாதத்துக்கு உட்படுத்த முடியாதது, அது மிகப்பெரிய அதிகாரம் அப்படிங்கிறார். வேதத்தினுடைய தலைமையை ஏற்றுக்கொண்ட ஸ்மார்த்த பிராமணர்கள் தான் சிக்கலான கேடுகள் ஆட்கள். அதாவது சங்கராச்சாரியாரும் சங்கராச்சாரியாருடைய சித்தாந்தத்தை பின்பற்றுகிறவர். ஒரு வைணவனை அப்படி சொல்ல முடியாது, ஒரு சிவப்பிராமணனை அப்படி சொல்ல முடியாது. அவங்க கூட ஒரு வகையில் மதத்தை விட்டுட்டு மதத்துக்காக சாதியை விட்டு கொடுப்பான். சாதியும் மதமும் ஒன்றாகவே வைத்திருக்கக்கூடியவர்கள் வேதத்தை மட்டுமே க தெய்வமாக ஏற்றுக்கொள்ளக்கூடிய, ஸ்மிருதியை மட்டுமே ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஸ்மார்த்த பிராமணர்கள். அவர்கள்தான் சங்கராச்சாரியாருடைய கட்சியை சேர்ந்தவர்கள். அவங்களைத்தான் அவன் எதுக்குறான். வேதம் என்கிற அதிகாரத்தை தாங்க எதுக்குறோம் நம்ம. எதை சொன்னாலும் வேதத்தினுடைய வேதத்தில் சொல்லியிருக்கு அப்படின்னா கிராமத்தில் நம்புகிறான். சொன்னால் சொல்லிட்டு போகிறாங்க அப்படின்னா முடிஞ்சுது, சொல்ல மாட்டான். அதான் அது மூளையிலே பதிவாகி வைக்கும். வேதம் கேள்வி கேட்க முடியாது, விவாதங்களுக்கு அப்பாற்பட்டது, மிகப்பெரிய உடைக்க முடியாத அதிகார அமைப்பு. இதை கையிலே தூக்கிக்கொண்டு பிராமணர்கள் வருகிற போது தான் நமக்கு நாஸ்திகனாக கூட இருக்கலாம், வேதத்தை மறுப்பவனாக இருக்கக்கூடாதுங்கிறாரு பழைய சங்கராச்சாரியார் தெய்வத்தின் குரல். அதுதான் சிக்கல். வேதம் என்பது எழுதப்படாத பேரே எழுதா எழுத்து, ஆனால் அது ஒரு மிகப்பெரிய அதிகாரம். புரிதல் இல்லை என்பதுதான். பெரியாரை முற்றாக நிராகரித்த என்பது முட்டாள்தனம் தவிர வேறு இல்லை. ஏனென்றால் பிராமணர்களே ராஜாஜியே பெரியாரை நிராகரிக்கவில்லை. பெரியார் தான் ராஜாஜியை நிராகரித்தார். ராஜாஜி பெரியாரை நிராகரிக்கவில்லை. ஜாபாலி என்று அழைத்தார். ஜாபாலி என்பது வேதகாலத்து ரிஷி. சத்தியகாம ஜாபாலி என்பது அவனுடைய பெயர். உண்மையை மட்டும் அப்படி நேசித்தவன் காந்திக்கு முன்னாடி. எந்த அளவுக்கு உண்மையை நேசிச்சான்னா, உங்கள் அப்பா யார் தெரியல, அம்மாட்ட கேட்டு வந்து சொல்கிறேன். அம்மா சொல்லிட்டா உங்கள் அப்பா யாருன்னு எனக்கும் தெரியாது. அதையே வந்து சொல்கிறான், எங்கள் அப்பா யாருன்னு எங்கள் அம்மாவுக்கும் தெரியல. அந்நேரம் எங்கள் அம்மா பல பேரோட உறவு கொண்டு இருந்தா, யாருக்குன்னு தெரியாது. உண்மையை சொல்லுகிறான். அதனால் அவனுக்கு சத்திய காமம் காம ஜாபாலி. சங்க இலக்கியங்களை ஏற்றுக்கொள்கிறவர்கள் தான் அவங்க தலைவராக ஒத்துக்கொள்வாங்களா? காமராஜர் ஏற்றுக்கிட்டாராமா? அது இல்லை. தமிழ் காட்டுமிராண்டி மொழின்னு பெரியார் சொன்னார். நூறு முறை கேட்கப்படுகிற கேள்வி இது. அவர்தான் உவே சாமிநாத ஐயர்லேருந்து வையாபுரி பிள்ளையிலிருந்து பாவாணர் வரைக்கும் நூற்றுக்கும் மேற்பட்ட அறிஞர்கள் வாழ்ந்து கொண்டிருந்த காலத்திலே தமிழுக்கு எழுத்து சீர்திருத்தம் வேணும்னு சொன்னதும் செஞ்சு காட்டியதும் இந்த பெருந்தமிழ் புலவர்கள் அல்ல, பெரியார் தான். பெரியார் வாழ்க்கையை வாழ்க்கையாக பார்த்த மனிதர். இல்லை, அவர் இவங்க சொல்லுகிற எல்லாவற்றையும் பெரியார் ஒத்துக்கணும்னு அவசியம் இல்லை, பெரியார் சொல்லுகிற எல்லாவற்றையும் இவர்கள் ஒத்துக்கணும்னு அவசியம் இல்லை. ஒத்துக்கலைன்னா அவர் சிறியார் ஆயிடுவாரா? அறுபத்தஞ்சிலே நடந்த போராட்டம் அரசியல் அதிகாரத்துக்கு ஆசைப்பட்டவர்களாலே நடத்தப்பட்ட போராட்டம்னு அவர் நினைக்கிறார். மட்டும் இல்லை, காமராஜர் கையிலே உள்ள அதிகாரத்தை தட்டி பறிப்பதாக அமைந்துவிடும் என்று அவர் பயந்தார். அதுதான் நடந்தது. அதனாலே அவர் எதிர்த்தார், அறுபத்தஞ்சு போராட்டத்தை எதிர்த்தார். முப்பத்தேழு போராட்டத்திலே அவர் அது நேரடியாக பிராமண ஆதிக்கத்தோடு வந்த இது இந்தி, அப்போ அவர் எதிர்த்தார்.
ஆனால் உண்மையிலே இந்திய எதிர்ப்புங்கிறது அவர் இந்திய எதிர்ப்பு சரியா அல்லது இந்த மாணவர் போராட்டம் சரியாங்கிற கேள்வி இருக்குல்ல, பார்க்கணும் சார்.
இந்த அப்படி கேட்க முடியாது, இந்த கேள்விதான் சரியில்லை.
ம்.
இந்திய எதிர்ப்பு சரி, ஏன்னா இந்தி என்பது ஒரு சொல்ல சரியாக சொன்னால் இந்திய ஆதிக்கம், எல்லா வகையான ஆதிக்கமும் எதிர்க்கப்பட வேண்டியவை. இந்தியினுடைய ஆதிக்கமும் இந்தியும் பல்வேறு வகையான இந்திய மொழிகளை கொண்டுட்டு, இப்பொழுது நான்கு நாளைக்கு முன்னாலே பாட்னாவுக்கு போய்விட்டு வந்த ஒரு மனித உரிமை ஆர்வலர் சொன்னார், தமிழ்நாட்டை போல இங்கே இந்திய எதிர்ப்பு இல்லாதது எங்களுக்கு பெரிய இழப்பு. ஏனென்றால் போஜ்புரி, மைதிலி, அர்த்தமாகதி ஆகிய மொழிகளை நாங்கள் இழந்து கொண்டு இருக்கிறோம் அப்படின்னு சொன்னாங்களாம். இப்போ நினச்சி பாருங்க, இவையெல்லாம் இந்தியன் இந்தியை போல பிராகிருதத்தினுடைய கிளை மொழிகள். மைதிலி என்பது பிராமணர்கள் பேசுகிற மொழி. மைதிலி பிராமணர்கள் என்றே பிராமணர்கள் ஒரு பிரிவு உண்டு. இந்த மொழிகள் எல்லாம் இந்தியாலே அழிந்து கொண்டு இருக்கின்றன அப்படின்னு அவர்கள் அச்சப்படுகிறார். எல்லா துறையிலும் ஒரு அதிகாரத்தை கட்டமைக்க மனிதன் முயல்கிறான். இந்த அதிகாரத்துக்கு ஆசைப்படுவது என்பதே ஒரு கலாச்சாரமாக இங்கே ஆகிவிட்டது. திரைப்படத்துறையாக இருந்தாலும் சரிதான், ஒரு மருத்துவக் கல்லூரியாக இருந்தாலும் சரிதான், ஒரு மருத்துவக் கல்லூரி பணியாளர்களாக இருந்தாலும் சரிதான், அவர் சொன்னால் தான் எல்லா டாக்டரும் கேட்பாங்க அப்படிங்கிறாங்க. எனவே ஒரு அதிகாரத்தை நோக்கிய நகர்வு இருக்கிறதே இது ஒட்டுமொத்தமாக மானுட விடுதலைக்கு எதிரானது. யார் எந்த வட்டத்துக்குள்ளே இதை செய்தாலும் இது எதிரானது.
எந்த வகையான அதிகாரத்தையும் நம்ம எதுக்க வேணும் அப்படிங்கிறது அந்த பெரியார் அதில் தான் இருந்தார் தெளிவாக. எனவே அவர் எதிர்ப்பு மாநாடு தான் நிறைய நடத்தினார். இந்த சந்தேகம் உருவாவதற்கு யார் காரணமானார்களோ அவர்கள் பெரிய மக்கள் தலைவர்கள் இல்லை. ஊடகங்களிலே அடிக்கடி அவர்களுடைய பெயரும் முகமும் அடிபடுகிறது என்பதை தவிர அவர்கள் பெரிய தலைவர்கள் இல்லை. மணியரசனோ சீமானோ. இது அவருடைய கருத்துக்கள் சாதாரண மக்களை எட்டும் நான் நம்பலை.
இது
இதில் பல குற்றச்சாட்டுகளுக்கு காரணம் வந்து லோக்கல் அப்சஷன்பாங்க,
சரி சரி.
உள்ளூர் காரணம் மாதிரி சொந்த காரணங்கள். இப்போ நல்ல உதாரணம் சொல்ல வேண்டுமானால் குணா பெங்களூரில் கன்னடர்களுக்கு மத்தியிலே வாழ்ந்த அவர் எதை எடுத்தாலும் கன்னட எதிர்ப்பு தான் அவருக்கு முதல்ல. ஏன்னா அவருக்கு லோக்கல் அப்சஷன். அவருடைய கருத்துக்களை நம்ம எடுத்துக்க முடியாது, அது அப்படி தான் இருக்கும் விட்டு போயிட வேண்டியதான். பார்த்துக்கல, பெரியாரை கன்னடன்னு முதல்ல சொன்னது அவர் தான்.
ஆமாம், அவர் தான் அவர் தான்.
ஆ, முதல்ல ஆரம்பிச்சு வச்சது அவர் தான்.
காரணம் அவர் பெங்களூரில் இருக்கார்.
ம்.
பார்க்க பார்க்க இவர் இவரை மாதிரி கருத்தோட்டம் உடையவங்கள அவங்க வந்து தமிழை அப்படின்னு பார்க்குறாங்க. உடனே இவர் கன்னடன்னு பார்க்குறாங்க. இந்த பக்தி இயக்கத்தினுடைய எழுச்சியின் போதே இந்த மாதிரி பறைச்சேரிகள் உருவாகிவிட்டன. நந்தனார் கதையே பார்க்கலாம். அது
சரி.
என்ன இந்த மாதிரியான குடியிருப்பு, தனித்தனி குடியிருப்புங்கிற செக்லூஷன் அப்படிங்கிறது அப்போவே வந்துடுச்சு. கோயில் அதை பாதுகாத்து கொண்டே வந்தது. அதனால தான் பெரியார் சொன்னார், உங்கள் கோயிலை நான் நிராகரிக்கிறேன், அது சாதி பேணுகிற கோயில் அப்படின்னு. சாதி பேணுகிற எல்லா விஷயங்களையும் அவர் நிராகரித்தார்.
இதாக இருக்கு.
உங்களுடைய இலக்கியம் சாதி பேணுகிற இலக்கியம், நான் அதை நிராகரிக்கிறேன். உங்களுடைய கதைகள் சாதி பேணுகிற கதைகள், நான் அவற்றை நிராகரிக்கிறேன். சாதி பேணுகிற எல்லா விஷயத்தையும் அவர் நிராகரித்தார். அந்த வகையில் சாதி நாட்டார் தெய்வங்கள் பெரும்பாலும் சாதி பேணுவதை இல்லை, விதிவிலக்காக ஏதேனும் ஒன்று இரண்டு இருக்கலாம், சாதி பேணுவது இல்லை. எனவே அவர் நாட்டார் தெய்வங்களை நிராகரிக்கவில்லை. நான் இதை எழுதியிருக்கிறேன். தமிழ் நிலத்துக்கு வெளியிலிருந்து வந்து தமிழ் மக்களோடு கலந்து விட்ட ஒரு கூட்டத்தார் களப்பிரர்கள். அவர் கலந்து விட்டவர்கள் என்ற அடையாளம் இன்னைக்கும் களப்பாளராயன் என்ற பெயர் பல குடும்பங்களுக்கு இருக்குது. எல்லா மாவட்டங்களிலும் களப்பாளன் குளம் என்று ஒரு ஊர் இருக்குது.
கலப்பாங்குளம். ம்.
எனவே அவர்கள் வெளியிலிருந்து வந்து தமிழ் மக்களோடு கலந்து விட்டவர்கள், பல்லவர்களைப் போல. அந்த காலம் இருண்ட காலம் என்பது வேளாளர்களுடைய கட்டமைப்பு. அப்புறம் தான் அந்த கருத்தை பரவலாக்குனாங்க. இன்றைக்கி தகர்ந்து போச்சு. இல்லை, களப்பிரர் காலத்திலும் தமிழ் இலக்கியங்கள் இருந்தது. அதை பற்றி நடனகாசிநாதன் கொஞ்சம் எழுதியிருக்கார், மயிலை சீனி வெங்கடசாமி எழுதியிருக்கார். இவர்கள் சொல்வது போல் அது இருண்ட காலம் அல்லங்கிறது தான் நான் சொல்ல வரேன்.
இருண்ட காலம் அல்லங்கிறதுக்கு இப்போ இவங்க இருண்ட காலம்னு ஏன் சொல்கிறாங்க? அது இருண்ட காலம் இல்லைன்னு ஏன்?
அறியப்பட்ட பேரிலக்கியங்கள் எதுவும் அந்த காலத்தில் பிறக்கலைங்கிறாங்க.
ஓ.
கம்பராமாயணம் மாதிரி திருக்குறள் மாதிரி. களப்பிரர் காலம் முடிஞ்ச பிறகு வந்த சின்னமனூர் செப்பேட்டில் ஒரு சின்ன செய்தி இருக்குது. அதை வச்சுக்கிட்டு இவங்க பிம்பங்களை கட்டுவது போல கட்டுகிறாங்க.
ம்.
பிராமணர்கள் களப்பிரர்கள் வந்து பிராமண பிரம்மதேயங்களை எல்லாம் பறித்தார்கள். அப்படி இல்லை, களப்பிரர்கள் சமண ஆதரவு மன்னர்களாக இருந்திருக்காங்க. இயல்பாகவே அவங்க வைதிகத்துக்கு மாற்று நிலையில் இருந்தவங்க தான். இதை வைத்துக்கொண்டு களப்பிரர்கள் தமிழ் மன்னர்கள் அல்ல, தமிழருக்கு எதிரானவர்கள் என்று கட்டமைப்பு செய்வது தொடக்க கால வேளாள ஆய்வாளர்கள் செய்த வேலை. முக்கிய போதுமான அளவுக்கு எவிடன்ஸ் கிடைக்கல அப்படிங்கிறதுக்காக. கருப்பு என்பதே அதிகாரத்துக்கு வர முடியாத, அதிகாரத்தால் தீண்டப்படாத ஒரு நிறம் என்பதுதான் இவங்களுடைய கருத்தோட்டம். நான் கருப்புன்னு ஒரு கட்டுரை எழுதியிருக்கிறேன்.
ஆமாம்.
ஆட்சியாளர்கள் எல்லாம் வேறு நிறத்தில், ஆனால் சோழர்கள் எல்லாம் சிவப்பாக இருந்தாங்கன்னு நான் நினைக்கல.
ம்.
இதனால் கருப்பு நிறத்தை இவங்க இது பண்ணுறாங்க, அவ்வளோதான். கருப் கருப்பின் கண் மிக்குள்ளது அழகு அப்படின்னு தமிழில் சொல்லி வச்சுருக்காங்க. அதனால் தீர்க்கமான வண்ணம் கருப்பு. ரேமண்ட்ஸில் அந்த கருப்பு நிறத்தில் சிலை செஞ்சு உடை போட்டு காட்டியிருப்பான், பார்க்கலாம். கார்ப்பரேட் நிறுவனங்களுடைய தானே, கார்ப்பரேட் நிறுவனங்களுடைய நிழல் படாத சாயல் படாத பழங்குடி மக்கள் இன்னமும் சுதந்திரமாகவும் உற்பத்தியிலே தண்ணீரை உடையவர்களாகவும் தானே வாழுகிறாங்க. அவங்கள என்ன பண்ணுறது? அவங்கள கடலில் அமைக்கிற முடியுமா? எனவே இந்த ஸ்கேலே தப்பு, இந்த அளவுகோலே தப்புங்கிற நமக்கு சின்ன வயசில் கற்றுக் கொடுத்தாங்க. விஞ்ஞானம் என்பது சாதி மத இன நிறம் கடந்தது நம்ம அப்படி நினைக்கிறேன். விஞ்ஞானம் என்பது அதுவும் சுரண்டல் தன்மையினை உடையது, ஐரோப்பிய சுரண்டல் தன்மையினை உடையது, அமெரிக்க சுரண்டல் தன்மையினை உடையதுன்னு நாம் நினைக்கிறோம்.